சம்மர் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. ஸோ வந்துட்டு நம்ம கார்டனையெல்லாம் கொஞ்சம் வந்து பராமரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய புல்லெல்லாம் முளைச்சிருந்தது. அதை எல்லாத்தையுமே வந்துட்டு எல்லாம் ஃபுல்லாக வெட்டி ஈவனாக வந்து ஃப்ளோரை வந்து மாற்றிட்டோம். அது போக வந்து இன்னும் கொஞ்சம் வந்து நிறையா செடியெல்லாம் வந்து வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா gardening பண்ணியிருந்தோம். இங்கே ஃபுல்லாக கொத்தமல்லி, ஆனியன், அதுக்கப்புறம் வந்து இன்னும் ரெண்டு மூணு செடியெல்லாம் வந்து போட்டிருக்கோம். அதெல்லாம் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே வந்து கொத்தமல்லி போட்டிருக்கோங்க. வீட்டு தேவைக்காக கொஞ்சமாக வந்து அப்பப்போ வந்து பறிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொத்தமல்லி நல்லா வந்து வீட்டிலேயே பண்ணும்போது நல்லா மணமாக இருக்கும், அதனால போட்டிருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் போட்டிருக்கோம். ஃப்ரைட் ரைஸ்க்கெலாம் யூஸ் பண்ணுற மாதிரி இந்த ஆனியனோட இதெல்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு. இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா மேத்தி போட்டிருக்கேன். இப்போ தான் வந்து அது வந்து முளைக்க ஆரம்பிக்குது. பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக இப்போ தான் வந்து முளைக்க ஆரம்பிக்குது. இன்னும் வந்து ஃபுல்லாக முளைக்கலை. இதில் வந்துட்டு பாலக்கீரை இருக்குது. கொஞ்சமாக வந்து பாலக்கீரை அங்கங்கே வளர்ந்துருக்கு. இன்னும் ஃபுல்லாக வந்து எல்லாமே வளர ஆரம்பிக்கல. இப்போ தான் போட்டிருக்கனால எல்லாமே வந்து இப்போ தான் கொஞ்சமாக வளர ஆரம்பிக்குது. அப்படியே பக்கத்தில் பார்த்திங்கன்னா முள்ளங்கி வந்து போட்டிருக்கேன். இதில் வந்து குட்டி குட்டியாக பார்த்திங்கன்னா கீழே தெரியும் முள்ளங்கி வந்து முளைச்சிட்ருக்கு. இந்த முள்ளங்கியில் வந்து கீ கீரை அதோட இலையெல்லாம் இருக்குது பார்த்திங்களா, இதை வச்சு வந்து கிடையிற கீரை மாதிரி வந்து செய்வாங்க. அதுக்கும் நம்ம வந்து முள்ளங்கியோட இதழ்களை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம இந்த ஊரில் வந்து மோஸ்ட்லி இந்த மாதிரி ரெசிபி வந்து பஞ்சாபிஸ் பண்ணுவாங்க. அதுக்கு பேர் வந்து சாகுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த இதை இலையெல்லாம் வச்சு கிடையிற அது மாதிரி வந்து ஒரு ரெசிபி அவங்க பண்ணுவாங்க. அப்படியே இந்த சைடு வந்தோம்னா பார்த்திங்கன்னா இங்கே வந்து அந்த வெள்ளரிக்காயோடைய வகையை சேர்ந்தது ஜுக்கினின்னு சொல்லுவாங்க. அந்த ஜுக்கினி வந்து போட்டிருக்கோம் இங்கே. அதுக்கு பக்கத்துலேயே வந்துட்டு இன்னும் கொஞ்சம் செடியெல்லாம் வந்து நெட்ட வச்சுருக்கோம். இது வந்து லாஸ்ட் இயரே வச்சோம் அந்த ரோஸ் செடி. பட் லாஸ்ட் இயரே வந்து எந்த பூவும் பூக்கலை. Let's hope இந்த டைமாவது வந்து பூ பூக்குமான்னு பார்க்கலாங்க. ஆனால் வந்து செடிக்கு சம்மந்தமே இல்லாமல் நாங்கள் வைக்காமே வந்து பக்கத்துலேயே வந்து ஒரு குட்டி செடி வந்து முளைச்சிருக்கு. இது வந்து ஒரு நல்ல அழகாக பூ பூக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் இது எந்த மாதிரி பூவுன்னு தெரில, அதனால் நான் அப்படியே விட்டுட்டேன். ப்ளஸ் வந்துட்டு லா பக்கத்துலேயே இன்னும் கொஞ்சம் வந்து பூச்செடியெல்லாம் வந்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரோஸ் வந்து இந்த மாதிரி வந்து இலை இதை மட்டும் வெட்டி வெட்டி வச்சுருக்கேன். பார்க்கலாம் இதில் வந்து பூச்செடியெல்லாம் பூக்குதான்னு தெரியல, பட் வந்து வச்சுருக்கேன். Let's hope. அப்படியே இந்த சைடு பார்த்திங்கன்னா லாஸ்ட் இயர் வச்ச எல்லா செடியுமே அப்படியே வந்து தழைஞ்சிருச்சு. ஏன்னா நாங்கள் எதையுமே பிடுங்காதனால எல்லாமே அப்படி அப்படியே தழைஞ்சிருச்சு. இந்த செம்பருத்தி பூவெல்லாம் வந்து நல்லா குச்சியாக இருந்தது வின்டர் டைமில், இப்போ வந்து ஃபுல்லாக தழைஞ்சிருச்சு. கீழே வந்து கொஞ்சம் புதினா வந்து அதுவாகவே வந்து தழைஞ்சு வந்திருக்கு. இங்கே மோஸ்ட்லி நிறையா இடத்துல வந்து புதினாஸ்லாம் வந்து அதுவாகவே வந்து தழைஞ்சு வந்துடும். அதே மாதிரி இங்கே தழைஞ்சு வந்திருக்கு. நான் இன்னொன்று வந்து சொல்ல மறந்துட்டேங்க. இங்கே வந்து இந்த சைடில் வந்து கொஞ்சம் பீன்ஸ் செடி வந்து வச்சுருக்கோம். இப்போ தான் வந்து இப்போ தான் குட்டியாக தளர விட ஆரம்பிச்சிருக்கு. இனிமேல் தான் வந்து நல்லா பெருசாக வளர்ந்துச்சுன்னா பீன்ஸ் எல்லாம் வந்து காய்க்கும். நம்ம யூஸ் பண்ணுறோம் பார்த்திங்களா க்ரீன் பீன்ஸ், அதெல்லாம் வந்து போட்டிருக்கோம். ஆஸ் யூஷுவல் எல்லா செடியும் மற்றபடி வந்து சம்மர் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்கிறனால எல்லா செடியுமே நல்லா வந்து இப்போ தான் தழைஞ்சிருக்கு. இனிமேல் வந்து பூ பூக்க ஆரம்பிச்சிடும் இன்னொரு ஒன்று ரெண்டு மாதத்துல. இங்கே நம்ம பீர் மரம் பார்த்திங்கன்னா ரொம்ப காஞ்சிருந்தது. இப்போ நல்லா ஃபுல்லாக வந்து இலையெல்லாம் விட்டு பூ பூத்து பீர் காயெல்லாம் வந்து கொஞ்சமாக வந்து காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் ஒரு மூணு மாதம் கழித்து பார்த்தோம்னா நல்லா பெரிய பெரிய பீராக வந்து நல்லா காய்க்க ஆரம்பிச்சிடும். என்னோடய வீடியோவும் என்னோடய கார்டனும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி தொடர்ந்து நிறைய வீடியோஸ் பார்க்குறக்கு என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much.